உண்மையிலே இந்த பாலமுனை மண்ணிலே இந்த மெரூன்ஸ் விளையாட்டுக் கழகத்துடைய இந்த நிகழ்விலே பங்கு பெறுவதற்கு எனக்கு கிடைத்த வாய்ப்புக்கு, இல்லாட்டி இந்த வாய்ப்பை தந்ததுக்கு முதலாவது இந்த மெரூன்ஸ் விளையாட்டுக் கழகத்துக்கு என்னுடைய நன்றிகள் இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே எனக்கு பல நிகழ்வுகளுக்கு அழைப்புதல் வரும். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே இந்த கரையோர பிரதேசத்திலே இருக்கும் தமிழ் முஸ்லிம் பிரதேசங்களிலே அதிகளவான அழைப்புதல்கள் வரும். ஆனால் அவர்கள் எல்லாம் அழைப்புதல் தந்தால் ஒரு திகதியை குறிப்பிட்டு இந்த திகதிக்கு இத்தனை மணிக்கு நீங்கள் வரலாமா என்று கேட்பார்கள். வரலாம் என்று சொன்னால் வர சொல்லுவார்கள், வேற கஷ்டம் என்று சொன்னால் அடுத்த ஆப்ஷனை பார்ப்பார்கள். ஆனால் மெரூன்ஸ் விளையாட்டு கழகம் நான் கட்டாயம் வர வேண்டும் என்றதுக்காக ஒரு சனி ஞாயிற்றுக்கிழமையிலே நடத்த வேண்டிய இந்த டூர்னமெண்ட்டுடைய இறுதிப் போட்டியை வியாழக்கிழமை அன்று நடத்தியதை வைத்து என் மீது இந்த கழகமும் இந்த பாலமுனை பிரதேசத்திலே இருக்கிற அனைவரும் இணைந்துதான் இந்த முடிவெடுத்திருப்பீர்கள். உங்களுடைய என் மீது வைத்திருக்கும் அந்த பாசத்துக்கு நான் உண்மையிலே இந்த இடத்திலே எனக்கு என்ன சொல்றது என்று தெரியாது. அதுக்கு நான் நன்றி தான் சொல்லலாம். நன்றி. அது மாத்திரமல்ல, இந்த சுற்று போட்டி, இந்த விளையாட்டு போட்டியை பார்க்கும் பொழுது உண்மையிலே அந்த முதலாவதாக இன்னிங்ஸ்லே விளையாடினவர்களும் சரி, இரண்டாவதாக விளையாடினவர்களும் சரி, நான் நினைக்கிறேன் அந்த நாள்ல சின்ன வயசுல இந்த ஸ்டிக் கிரிக்கெட் என்று இருந்தது. அந்த போன்ல வந்து ஸ்டிக் கிரிக்கெட் இப்படி விரலால கிரிக்கெட் விளையாடுறது. அந்த ஸ்டிக் கிரிக்கெட்லேயே சிக்ஸர் அடிக்கிறது சரியான இலகுவான ஒரு விடயம். அப்ப ஏதோ ஒரு ஸ்டிக் கிரிக்கெட் மேட்ச் பார்க்கிற மாதிரி அந்த அளவுக்கு பார்க்கிற இடமெல்லாம் சிக்ஸ் தான், பார்க்கிற இடமெல்லாம் சிக்ஸ் தான். அதுலயும் கிரீஸ்ல உள்ளுக்குள்ள இருந்து விக்கெட்ஸுக்கு மிகவும் நெருக்கமாக அந்த கேப் போட்டிருக்கிற பிளேயர் விளையாடி இருந்தார். எல்லாம் கிட்டத்தட்ட IPL LPL எல்லாம் பார்த்து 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 இந்த பிரதேசத்திலே திறமைகளை வளர்த்திருக்கிறீர்கள். உண்மையிலே எங்களுடைய வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே எங்களுடைய தமிழ் பேசும் மக்கள் மத்தியிலே இருந்து எங்களுடைய பிரதேசத்திலே இருந்து தேசிய அணியிலே திறமையான வீரர்கள், அதாவது தேசிய அணியிலே விளையாடக்கூடிய திறமையான வீரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கிறது ஒரு மனவேதனை தரும் ஒரு விடயம். நிச்சயமாக ஒரு அரசியல்வாதியாக ஒரு நிகழ்வுக்கு அழைப்புதல் கொடுத்தால் ஒரு சில அரசியல் கருத்துகளையும் பேசத்தான் வேண்டும். சில விஷயங்களை கட்டாயம் நாங்கள் சொல்லதான் வேண்டும். உண்மையிலே இந்த தற்பொழுது பயப்படாதீங்க, பெரிய கப்படுத்துக்கு போகலாம், கூட நேரம் தான் கயக்க மாட்டேன். கூட நேரம் கயக்க மாட்டேன். உண்மையிலேயே சமகால அரசியலை பற்றி ஒரு சில கருத்துக்கள் நிச்சயமாக நாங்கள் சொல்லி ஆக வேண்டும். நாட்டிலே ஒரு காலமும் இல்லாதவாறு ஒரு நாட்டிலே ஒரு அரசாங்கம், ஒரு கட்சி, ஒரு தனி கட்சி நாட்டிலே ஆட்சி செய்து வருகிறார்கள். என்னுடைய முன்னாள் கௌரவ தவிசாளர் சகோதரர் அன்சில் அவர்கள் சொன்னது போல ஒரு பாரிய சுனாமி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நாடு முழுவதையும் நாடை தாக்கியது. அது அனுரகுமார சுனாமி என்று அழைத்தார்கள். அதிலே பிழை இல்லை. அனுரகுமார திசாநாயக்க ஒரு தனிநபரை பொறுத்தளவிலே அவர் ஒரு நல்லவர், நல்ல விடயங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர். ஜனாதிபதி தேர்தல் வந்த பொழுதும் அவரை ஆதரிக்காமல் நாங்கள் இன்னொரு வேட்பாளரை ஆதரிக்கும் பொழுதும் நான் அந்த மேடைகளிலே பகிரங்கமாக சொன்ன காரணம், அனுரகுமார திசாநாயக்குடன் எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை. அவர் நல்லவர், அவர் நல்ல சிந்தனை உள்ளவர். ஆனால் அவரை சுற்றி இருக்கிறவர்கள், அவருக்கான டீம், அவருடைய டீமை பற்றி எங்களுக்கு நம்பிக்கை இல்லை நாங்கள் சொல்லியிருந்தோம். சஜித் பிரேமதாஸ் அவர்களை நாங்கள் ஆதரவு அளிக்கும் பொழுது அவரை சுற்றி இருந்த அமைச்சராக வரக்கூடியவர்கள் யாரு, அவருடைய பக்கத்தில் இருக்கிறார்கள் யாரு, எப்படியான இந்த நாட்டை முன்னெடுத்து செல்வார் என்றது ஒரு அளவு அவங்கள சுத்தி இருக்கிறார்களை பார்க்கும் பொழுது எங்களுக்கு தெரியும். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் வரும் பொழுது அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நாங்கள் ஆதரித்தால் அவருடைய அமைச்சரவையிலே யார் அமைச்சராக இருப்பார், எந்த அமைச்சர் எந்த பதவியிலே இருப்பார், எந்த நபர் சபாநாயகராக இருப்பார், எதுவுமே ஒரு ஊகிக்க இயலாத ஒரு நிலைமை இருந்தது. அதனாலதான் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக வந்தாலும் நாட்டை முன்னெடுத்து கொண்டு போவது கஷ்டமான ஒரு விடயமாக இருக்கும் என்று அந்த நேரத்தில் நாங்கள் சொன்னோம். ஆனால் எங்களுடைய மக்களும் ஒரு சில மக்கள் ஜனாதிபதி தேர்தலை வாக்களித்தார்கள், ஒரு சில மக்கள் பாராளுமன்ற தேர்தலை வாக்களித்தார்கள். ஆனால் அண்மையிலே நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஒரு 6 மாத கால பகுதிக்குள்ளே தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கிலே எந்த ஒரு பிரதேச சபையிலேயும் தவிசாளர் பதவியை எடுக்க முடியாத ஒரு சூழல் வந்திருக்கின்றது. அதாவது தமிழ் பேச மக்கள் வாழும் பிரதேசங்களில், அம்பாறையிலே சிங்கள மக்கள் வாழும் பிரதேசத்தில் எடுத்திருக்கலாம், திருகோணமலையிலே சிங்கள மக்கள் வாழும் பிரதேசத்தில் இருக்கலாம். ஆனால் தமிழ் பேசும் மக்கள் வாழும் பிரதேசங்களிலே எந்த ஒரு சபையிலும் தவிசாளர் பதவி ஒரு கூட்டு அரசாங்கம் அமைத்து கூட எடுக்க முடியாமல் போனது. ஏனென்றால் அவங்கள் மீது மக்கள் வைத்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு போகும். ஆனால் ஜனாதிபதி மீது நம்பிக்கை இருக்கின்றது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதியை பார்த்தால் பாவமா இருக்கு. என்றால் ஏதாவது ஒரு அமைச்சர் ஒரு மொக்குத்தனமான வேலையை செய்வார், ஒரு மண்டத்தனமான வேலையை செய்வார், பாரிய எதிர்ப்பு வரும். ஜனாதிபதி ஒரு பொதுவழியிலே வந்து தன்னுடைய கட்சியினுடைய நிலப்பாடை நியாயப்படுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுறார். இதுதான் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் வடக்கு நாட்டிலே இருக்கிற நிலவரம் வித்தியாசம். நான் பாராளுமன்றத்தையும் பகுதி மாதிரி சொன்னேன். வடக்கு கிழக்கிலே இருக்கிற மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்ததற்காக ஆதம்பாவான்ற ஒரு எம்பியாவது தேசிய பட்டியலை கொடுத்தார்கள் இஸ்லாமிய மக்களுக்காக. தமிழ் மக்களுக்கு அதுவும் கொடுக்கல. அமைச்சு பதவியும் இல்ல, பிரதி அமைச்சு பதவி இப்ப ஏதோ ஒன்று கொடுத்திருக்கிறாங்க நினைக்கிறேன். மத விவகாரங்களுக்கு பொறுப்பான ஒரு பிரதி அமைச்சு பதவி ஒரு இஸ்லாமிய சகோதரருக்கு வழங்கியிருக்கிறார்கள்.
ஆனால் மக்களுடைய வாக்காளர் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பிரதிநிதிக்கு எதுவுமே வழங்கவில்லை. அவர்களுக்கு பாராளுமன்றத்திலே பேசுவதற்கு நேரம் வழங்குவதும் இல்லை. பாராளுமன்றத்திலே பேசுவதற்கு நேரம் வழங்குறது இல்லை மாத்திரமல்ல, ஒரு ஊடக சந்திப்பை கூட நடத்துறது என்று சொன்னால் அவருடைய கட்சி தலைமையிட்ட கேட்டுத்தான் அவங்க நடத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அப்ப இந்த பின்னணியிலே பலர் சொல்லலாம், ஜனாதிபதிக்கு வாக்களிப்பதனூடாக ஊழல் ஒழிப்பு நடக்கின்றது, போதை வசதியை கட்டுப்படுத்துகிறார்கள், பாதாள உலகத்தை கட்டுப்படுத்துகிறார்கள், இதெல்லாம் நல்ல விஷயங்கள். ஆனால் நாட்டு மக்களுடைய பொருளாதாரம் சம்பந்தமாக நாங்கள் பார்த்தால், நீங்கள் மிச்சம், அதாவது ஊழலை நிறுத்தி நீங்கள் சேமிக்கிற அந்த நிதி எங்க போகின்றது எங்களுக்கு தெரியும், எனக்கு என்ன தெரியாது. தேர்தலுக்கு முதல் சொன்னார்கள் பெட்ரோல் விலையை 130 ரூபாய் குறைப்போம், காஞ்சன விஜயசேகர முன்னாள் அமைச்சர் களவெடுக்கிறார், அதனால தான் இந்த விலை இந்த விலையில் இருக்கின்றது.